அம்மா இன்னைக்கு பாருங்களேன், நீங்கள் வந்து ப்ளவுஸு உங்களுக்கு எப்படி வெட்டுறதுங்கிறத முறையை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் பாருங்கள். இப்போ இது ஒரு மீட்ரு ப்ளவுஸுமா. இது எப்படி இஞ்சி கணக்கில் உங்களுக்கு சொல்லித்தரேன். வந்து எப்படி இதை வந்து நம்ம வெட்டுறதுன்றதை உங்களுக்கு அந்த முறையை சொல்லி கொடுக்குறேன். இந்த பாருங்கள், இந்த இந்த ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டோமா, இதில் வந்து எங்கேருந்து உங்களுக்கு அளவு எடுக்கணும்னா, இந்த பாருங்க, இந்த அக்குள் பகுதி இருக்குல்லம்மா, இங்கே பாருங்களேன், இதுலேருந்து எடுக்கிறீங்க. எவ்வளோ வருது? இருபத்தி மூணு வருதுமா. இங்கே பாருங்கள், இந்த அக்களுக்கும் இந்த அக்களுக்கும் எடுத்திங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு வருதுங்களா? இதில் ஒரு இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுக்கிட்டா இங்கே பாருங்க, பன்னெண்டு பன்னெண்டு வச்சுக்கிட்டோமா நம்ம, இங்கேருந்து பன்னெண்டு. அதுக்கப்புறம் இந்த பாருங்க, லென்த்து உயரத்தை நீங்கள் எடுக்கணும். இதோ நாராயணா, இங்கே பாருங்க, இந்த உயரத்தில் ஷோல்டர்லேருந்து இடுப்பளவு எவ்வளோ வருது? பதினஞ்சரை வருது. இப்போ இங்கே பாருங்க, இது பதினஞ்சரை வச்சுருக்கேன். தையலுக்கு அரைஞ்சி சேர்த்து வச்சுருக்கேன் பதினஞ்சரை. இங்கே பாருங்க, இடுப்பு பட்டிக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டேன். ஏன்னா இடுப்பு இப்படி பட்டி மடிக்கணும்ல, அதுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டேன். இங்கே பதினஞ்சரைங்கிறது இங்கே பாருங்க, இப்போ ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன். ஏன்னா தையலுக்கு போகும் கொள்ளும் எப்படி, அதுக்காக வச்சாச்சாமா. இப்போ இந்த கழுத்தோட அளவு பார்ப்போம் நம்ம. இந்த பாருங்களேன், இந்த ஷோல்டர் அளவு எவ்வளோ வருது? ரெண்டரை வருது, ரெண்டே முக்கால் வருதுமா இந்த இந்த ஷோல்டரோட அளவு. அப்போ இந்த கழுத்து அளவு நீங்கள் எடுக்கணும்ல, இதை இப்படி வச்சு அளந்து எடுத்து பாருங்கள். இப்படி போட்டு சட்டையில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நாராயணா, இங்கே பாருங்கள், இப்படி போட்டுக்கிட்டு சட்டையோட அளவை வச்சு தான் நீங்கள் இந்த க பின் கழுத்து அளவுக்கு எடுக்க எடுக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கலாம். இங்கே வருமா, இதுலேருந்து வந்துருச்சுங்களா கழுத்து அளவு. இங்கே பாருங்கள், இங்கே மார்க் பண்ணிக்கிட்டோமா. இந்த ஷோல்டர் அளவை இந்த பாருங்கள், இது ரெண்டும் சேர்த்து வச்சு இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல வச்சுக்கோங்க. கொஞ்சம் இடுப்பு இறக்கத்தை இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்குங்களா? அவங்க கழுத்து இந்த பாருங்கள், கழுத்துக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இப்படி தான் நீங்கள் கழுத்தை வச்சு பார்க்கணும். இந்த பாருங்கள், இப்படி வச்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த பின் கழுத்து அளவு என்னன்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அளவு முறை அளவு பாருமா, இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. அப்புறமேல இந்த பாருங்கள், இந்த ஷோல்டரை எடுத்துக்கோங்க. ஷோல்டர் அளவு எவ்வளோன்னு பாருங்கள். இந்த பாருங்க, மூணு வருதுங்களா? இதோ ரெண்டரை வருது. நம்ம மூணு இன்ச்சு வச்சுக்குவோம். இந்த பாருங்க, மூணு வச்சுக்குவோம். அந்த வச்சுட்டு இங்கேருந்து வந்து பாருங்கள், இங்கேருந்து உங்களுக்கு அஞ்சரை வச்சுக்கோங்க. இவங்களுக்கு ஒம்பது இன்ச்சு. இந்த பாருங்கள், இந்த கொடை வருது, அது வச்சு அஞ்சு இன்ச்சு வச்சுக்கணும் அந்த இடத்துல. இந்த பாருங்கள், இந்த கொடைவை நீங்கள் அளவு எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், எட்டரை இன்ச்சு வருது.
இதோ பாருங்கள், அஞ்சு இன்ச்சு வச்சுக்கிட்டோங்களா, அஞ்சரை வச்சுக்கிட்டோம். அஞ்சரை வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணிவிட்டோம். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு இந்த பாருங்க வச்சுக்கிட்டோம். இந்த இந்த பாருங்க இப்படி வச்சுட்டோம். இந்த இந்த எட்டரை இன்ச்சு இங்கே தான் பிடிக்கணும். அவ்வளோதாம்மா. இதோட பின் துண்டோட இது
Okay.
இந்த பாருங்கள் வெட்டுற பாருங்க. உங்களுக்கு கிராஸில் இதே இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்னா கிராஸில் வெட்டுறது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதுக்காக தான் இப்படி உங்களுக்கு நான் இப்போ இதுங்கிறேன். கொஞ்சம் துணி வெட்டு வெட்டிக்கிறது நல்லதுமா, பத்தாட்டி கூட நமக்கு இவ்வளோதாம்மா. பின் இந்த பின் துண்டுமா இங்கே பாருங்க. இது இவங்க இடுப்பு இறக்கம் அதிகமாக வச்சுருக்காங்க. அவங்கவுங்க இறக்கத்தை பொறுத்து நீங்கள் வெட்டிக்கோங்க. இந்த பாருங்க, இந்த இடம் தான் நமக்கு கை கொடையை பிடிக்கிறது. இப்போ இந்த ஒரே நிமிஷம் உங்களுக்கு இந்த பாருங்க, கிராஸில் வெட்டுறங்கிறது தான் உங்களுக்கு இவ்வளோ நான் இது பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த துண்டை போடுறீங்களா? இந்த பாருங்களேன், இது கிராஸில் போட்டுக்கிறீங்க. இதாம்மா கிராஸ் கட்டிங்கிறது தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறது தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, இந்த இந்த இதை வந்து கிராஸில் போட்டுக்கணுமா. இந்த இதை இந்த இந்த துண்டை வந்து இங்கே பாருங்களேன், இதை வந்து இப்படி வரணும் வெட்டுறதுக்கு. வந்துருச்சுங்களா? ஆ, கிராஸில் வந்துருச்சு. இப்போ வந்து இப்போ இதே மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி இது இப்போ இந்த முன்கழுத்தை மட்டும் இதை வரைஞ்சிக்கோங்க. இது பாருங்க, இது இதோட கொடைவு. இந்த முன்கழுத்தை மட்டும் இப்படி எடுத்துக்கோங்க. இந்த இந்த பகுதி தான் எடுத்துக்கணும், நம்ம மடக்கி வச்சுருக்க பகுதி தான் எடுக்கணும். இந்த பாருங்க, ஏன்னா முன்கழுத்து சின்னதாக வரும். இங்கே பாருங்க, ஏறி வரும் ஒவ்வொருத்தருக்கு. இவங்களுக்கு ஏறி வந்திருக்கு. அதே மாதிரி தான் அந்த பாருங்க, இந்த அளவு இருக்குங்களா பட்டி அளவு. இந்த பட்டி அளவும் நீங்கள் வந்து இஞ்சி கணக்கு எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லை இது எடுக்கலாம். இதோ இஞ்சி கணக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அஞ்சு இஞ்சி இருக்குது, அஞ்சே முக்கால் வச்சுக்கோங்க இங்கேருந்து. ஏன்னா அஞ்சே முக்கால் இங்கே வந்து பாருங்கள், இதோ நாராயணா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு இதுலேருந்து எடுத்துக்கோங்க. இந்த ஷோல்டர்லேருந்து இந்த இது வரைக்கும் பதிமூணு வருது. பதிமூன்றரை வச்சுக்கோங்க. இங்கேருந்து இங்கே வருங்க பதிமூன்றரை. உங்களுக்கு இது இவ்வளோதாம்மா. இந்த அளவு பார்த்துக்கிட்டிங்களா? இதோ இதுதான் கிராஸ் கட்டிங். இந்த உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த பாருங்க, இந்த அளவு வச்சுக்கோங்க. இதுக்கு இது வந்து இங்கே குடஞ்சி வெட்டுவோம். இதை விட்டோன்னா இதோ இங்கே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட இருந்தால் கூட நம்ம பின்னாடி கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், கரெக்டாக வந்துச்சுங்களா? இதாம்மா கிராஸ் கட்டிங்கிறது. இதோ வெட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இஞ்சி கணக்கில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு சந்தேகம் எது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருமா, இதோ பாருங்க, கிராஸ் கட்டிங் வெட்டிட்டோமா. இதை போட்டு இதில் இதில் பாருங்கள், கொஞ்சம் குடஞ்சி வெட்டிட்டேன். இதில் ஏன்னா நம்ம கை பிடிக்கிறதுல இதை பாருங்கள், வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், இதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ அளவு வருதோ அப்படி பிடிச்சிக்கலாம். இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு, இதுக்கு நேராக இப்படி மூணு இது டாட்ஸ் பிடிச்சிக்கோங்க. இந்த பாருங்கள், நான் என்னால் வரைஞ்சி காட்டுறேன், சும்மா உங்களுக்கு வீடியோவுக்காக வரைஞ்சி காட்டுறேன். உங்களுக்கு எவ்வளோ ஒவ்வொருத்தருக்கு அளவு வருதோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க. நான் சும்மா வீடியோக்காக உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொருத்தருக்கும் அளவு மாறும், அதுக்கு தகுந்தாப்புல இங்கே பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு கூட வரும் இந்த இடம், ஒருத்தர் கம்மியாக வரும், அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு கிராஸ் கட்டிங். இந்த ஒரு கையோட அளவு பாருமா, இந்த பாருங்க, கைக்கு இந்த ஒரு மடிப்புக்கு இதை விட்டுக்கிறோம் இல்லைங்களா, ஒரு இன்ச்சுக்கு போல் விட்டுக்கோங்க. அப்புறம் இந்த கையோட அளவு எடுத்துக்கோங்க. இந்த இந்த பாருங்களேன், கை எத்தனை இன்ச்சு இருக்குது பாருங்கள், ஆறு இன்ச்சு இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பாருங்களேன், ஏழரை வச்சுருக்கேன், ஒன்றரை இன்ச்சு. ஏன்னா அரை இன்ச்சு இதுக்கு ஒரு இது வச்சுருக்கேன், கொஞ்சம் வளர்த்தியாகவே வச்சுருக்கேன், கை கொஞ்சம் குட்டையாக இருக்கணும். இந்த பாருங்க, ஏழரை இன்ச்சு. இதோ கொஞ்சம் வளர்த்தி இங்கேருந்து மூன்றரை க இது பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு இந்த பாருங்க, அவ்வளோதான். இதை வெட்ட போகிறோம் பாருங்க. எனக்கு ப்ளவுஸோட அளவு கொடைவு எப்படி வெட்டுறதுன்னு காட்டிடுறேன். நீங்கள் இதை வெட்டி பாருங்கள். இந்த பாருங்க, இந்த இடத்துல இது பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ வந்து பாருங்க, இதை வந்து எத்தனை இன்ச்சு, ஒம்பது இன்ச்சுங்களா இருக்குது பாருங்கள். இதில் வந்து இங்கே பாருங்க, இந்த இடத்துல இதான் கையோட அளவு. இதை பிடிச்சிக்கோங்க. இந்த குடஞ்சி வெட்டிக்கோங்க. இப்படி போ இப்படி தனியாக ரெண்டு இதை எடுத்துகிட்டு குடஞ்சி வெட்டிக்கோங்க. ஒன்றா வெட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ம் அவ்வளோதாம்மா. இங்கே பாரும்மா, ப்ளவுஸு பாரும்மா. இது கையேம்மா. இங்கே பாருங்க, இது இது இதை பாருங்கள், இதுதான் கிராஸ் கட்டிங்கு. இதை பாருங்கள், இதுதான் இந்த இதிலலாம் நம்ம இதெல்லாம் பாருங்க, பட்டிக்கு இதெல்லாம் இந்த பாருங்க, இதெல்லாம் பட்டிக்கு வெட்டிக்கிறது. இதோ பட்டி, இதோ பட்டிக்கு வேணாலும் நான் காட்டுறேன். இதை பட்டி துணி இந்த வரேங்க, ஒரே நிமிஷம் வந்துட்டு. இடுப்பு பட்டி வரும்லம்மா, அது உங்களுக்கு வந்து அளவில் ஒரு இதாக வரும். சும்மா வீடியோக்காக உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். அளவு வித்தியாசம் வரும், ஒவ்வொருத்தருக்கு அதிகமாக வரும், ஒவ்வொருத்தருக்கு கம்மியாக வரும். அதை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கோங்க. உங்களுக்கு வீடியோக்காக வெட்டி காட்டுறேன் நான். வேறு இதில் ஒவ்வொருத்தருக்கு பெருசாகவும் வரும், ஒருத்தருக்கு சின்னதாகவும் வரும். பட்டி காட்டணுங்கிறதுக்காக காட்டுறேன். இதான் பாருங்க பட்டி, இதான் பட்டி, இதான் இது. இந்த வரேன் இருங்க ஒரு நிமிஷம். இந்தாம்மா பாருங்களேன், இது பாருங்க, இல்லை பாருங்க, கரெக்டாக இருக்குங்களா? போட்டது இப்படி இருக்கணும். இது ப்ளவுஸு, இது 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 பாருங்கள். நீங்கள் வந்து இதோட இது அளவு பார்த்துக்கங்க. ம் பாரும்மா, இது ஒரு ப்ளவுஸு நான் இதாம்மா ஒரு மீட்ரு துணி, அதில் வெட்டியிருக்கோம், கிராஸ் கட்டிங் போட்டு வெட்டியிருக்கோம். நீங்கள் பாருங்கள், அளவு முறையை சொல்லியிருக்கேன், போட்டு தச்சு பாருங்கள். எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.